சங்கீத புஸ்தகம் எழுபத்தி ஏழாம் சங்கீதம் எதுதூண் என்னும் ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம் நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன் என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன் அவர் எனக்கு செவி கொடுத்தார் என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன் இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது என் ஆத்துமா ஆறுதல் அடையாமற் போயிற்று நான் தேவனை நினைத்தபோது போது அலறினேன் நான் தியானிக்கும் போது என் ஆவி தொய்ந்து போயிற்று நான் தூங்காதபடி என் கண் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறீர் நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன் பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன் ராக் காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்கிறேன் என் ஆவி ஆராய்ச்சி செய்தது ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன் அப்பொழுது நான் இது என் பெலவீனம் ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்திலுள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன் கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன் உம்முடைய பூர்வகாலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன் உம்முடைய கிரியைகளையெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன் தேவனே உமது வழி பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது நம்முடைய தேவனைப் போல பெரிய தேவன் யார் அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி நீர் யாக்கோபு யோசிப்பு என்பவர்களின் புத்திரர் ஆகிய உம்முடைய ஜனங்களை உமது புயத்தினாலே மீட்டு கொண்டீர் ஜலங்கள் உம்மை கண்டது தேவனே ஜலங்கள் உம்மை கண்டு தத்தளித்தது ஆழங்களும் கலங்கினது மேகங்கள் ஜலங்களை பொடிந்தது ஆகாய மண்டலங்கள் முழக்கமிட்டது உம்முடைய அம்புகளும் தெரிப்புண்டு பறந்தது உம்முடைய குமுறலின் சத்தம் சுழல் காற்றில் முழங்கினது மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது பூமி குலுங்கி அதிர்ந்தது உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உம்மது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழிநடத்தினீர்